ஹை கைஸ், வணக்கம். Vellore அழகிலேருந்து நம்ம ஜோதி செல்வம். நம்ம இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹாட் ஆயில் மசாஜ் தான். நான் உங்களுக்கு தெரியா இந்த கிளாஸ் நான் கொடுக்க போகிறேன். ஹாட் ஆயில் மசாஜ் அப்படின்னா நம்ம ஹெட்டுக்கு வந்து ஆயில் ஹீட் பண்ணி மசாஜ் கொடுக்குறத நம்ம ஹாட் ஆயில் மசாஜின்னு சொல்லுவோம், ஹெட் ஆயில் மசாஜின்னு சொல்லுவோம். நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த மசாஜுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன் ஆயில் என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆயில் தேங்காய் வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் எடுத்துக்கிறோம். தேங்காய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், ஆலிவ் ஆயில், அப்புறம் உங்களுக்கு விட்டமின் இ ஆயிலும் சேர்த்துக்கலாம், ஆலிவ் ஆயில், இந்த மாதிரி எல்லா ஆயிலும் சேர்த்து நான் ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இதுக்கு நம்ம வந்து மெயினாக எடுக்க வேண்டியது வந்து தேங்காய். இந்த தேங்காய் எல்லாமே நீங்கள் எக்ஸ்ட்ரா என்னென்ன ஆயில் எடுக்கிறீங்களோ 100 100 கிராம் எடுத்து 100 100 மில்லி எம்எல் எடுத்து நீங்கள் ஒரு இரும்பு கடாயில் காய்ச்சி இந்த மாதிரி கேனில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கோங்க. அடுத்து பேக் பார்த்தலாம். பேக் என்ன ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹென்னா தான் நம்ம அதிகமாக எடுக்க போகிறோம். ஹென்னா பவுடர் ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் கேஜி எடுக்கிறோம் அப்படின்னா கருவேப்பிலை பொடி, கரிசலாங்கண்ணி பொடி, நெல்லிப்பொடி, செம்பருத்தி பவுடர், இப்படி எல்லா பவுடருமே நம்மளுக்கு ரெடிமேடாக கிடைக்கிது கடையில். அந்த பவுடர் எல்லாம் வாங்கி 100 100 கிராம் அது வந்து இது வந்து ஹென்னா பவுடர் வந்து ஒரு ஹாஃப் கேஜி வாங்கி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸில் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுட்டு நம்ம ஹெட் ஆயில் மசாஜ் ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஸ்டீமிங் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம பேக் அப்ளிகேஷன் கொடுத்து ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நம்ம நார்மல் வாஷ் கொடுக்க போகிறோம். சரியா? ஹெட் ஆயில் மசாஜுக்கு என்ன தேவையான நம்ம ஸ்டெப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். டேப்பிங், பிஞ்சிங், நக்லிங், இந்த மாதிரி நம்ம ஃபேஸ்க்கு என்னென்ன 7 ஸ்டெப் கொடுக்குறோமோ அதே 7 ஸ்டெப்ஸ் தான் மசாஜ் தான் நம்ம வந்து ஹெட்டுக்கும் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் நெத்திலையும் பேக்கு நெக்லேயும் நம்ம அதுக்கான மசாஜும் கொடுத்துட்டு ஷோல்டர் மசாஜ் அவங்களுக்கு ரிலாக்ஸ்க்காக நம்ம ஃபைனல் டச்சாக நம்ம கொடுக்கணும். இது வந்து நான் உங்களுக்கு லைவ்ல நான் பண்ணி காமிக்க போகிறேன். லைவ்ல எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. இனிமேல் வரப்போகிற கிளாஸ் எல்லாமே ரொம்ப பெரிய பெரிய கிளாஸாக நல்லா தெளிவாக கொடுக்க போகிறோம் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து தேரி தான் பார்த்துட்ருக்கோம். நான் வந்து இந்த மாதிரி தான் ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஆயிலும் ரெடி பண்ணியிருக்கேன், பேக்கும் ரெடி பண்ணியிருக்கேன். இதை நான் வந்து அப்படியே மசாஜ் கொடுத்து அப்படியே பேக் பண்ணி அப்படியே இது பண்ணிடுவோம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஆயிலுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து நம்ம ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம கிளைண்ட்டுக்கு அப்ளிகேஷன் கொடுப்போம். இப்போ வந்து இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுட்டு நம்ம கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா வர கிளைண்ட்டுக்கு அந்த அளவுக்கெல்லாம் பொறுமையாக உட்காந்துட்டு இருக்க அளவுக்கெல்லாம் நம்ம டைம் இல்லை. அதனால் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு கொடுக்கலாம். இல்லை அவங்க கொஞ்சம் ஹீட்டாக கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஆயிலே கொஞ்சம் கொதிக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக ஹீட் பண்ணி நம்ம மசாஜ் கொடுத்துக்கலாம். இன்னும் தெளிவான விளக்கமாக நான் சொல்லி நான் ஹெட் ஆயில் மசாஜ் பண்ண போகிறேன். லைவ்ல எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you dears. என்னோடய ஃப்ரீ கோர்ஸ் வந்து யூடியூப்பில் இன்ஸ்டாவில் போயிட்டுருக்கு. நீங்களும் ஃபாலோ பண்ணி ஃப்ரீ கோர்ஸ்க்கான சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you.